வணக்கம். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, ஒரு காமனாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு 4 வார்த்தைகளும் அது வந்து சைக்காலஜி டிபார்ட்மெண்ட் கூட எப்படி சம்மந்தப்படுத்தப்படுது, அதில் வந்துட்டு என்னென்ன டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது ஒரு 4 வார்த்தைகள். அந்த 4 வார்த்தைகளில் எது எது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன ஃபஸ்ட்டு வந்து டிசீஸ், அப்புறம் டிஸார்டர், அப்புறம் சிண்ட்ரோம், கடைசியாக கண்டிஷன். இதெல்லாமே வந்துட்டு மெடிக்கல் ஃபீல்டில் வந்து நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த வார்த்தைகள் எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சில நேரம் நம்மளுக்கு கொஞ்சம் டவுட் வரும், எதுக்கு இந்த இடத்துல என்ன வார்த்தை போடணும், இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி யோசனை வரும் இல்லையா? ஸோ சைக்காலஜியில் வந்து இதெல்லாம் வந்து எப்படி நம்ம டிஸ்கிரைப் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் எந்த இடத்துல எந்த வார்த்தை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளுக்கு ஈஸியாயிரும். ஆக்சுவலாக இந்த வந்து டிசீஸ், கண்டிஷன் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நம்ம சைக்காலஜியில் வந்து Disorder, syndrome அப்படிங்கிறதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ஈஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஃபிசிக்கலாக வரக்கூடிய ஒரு வியாதியவோ இல்லை ஒரு குறைபாடுகள் இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்னால ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடந்தது அப்படின்னா அதெல்லாம் வந்துட்டு டிசீஸில் வரும். Disorder அப்படிங்கிறது ரிலேட்டட் டு பிரெயின், நம்மளுடைய சிந்தனைகள், அதில் அதை அடிப்படையாக வச்சு வரக்கூடிய மாற்றங்கள், அது உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களோ இல்லை பிஹேவியரில் ஏற்படக்கூடிய மாற்றங்களோ வந்து டிஸார்டரில் வரும். சரி, இந்த சிண்ட்ரோம் கண்டிஷன் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சிண்ட்ரோம் பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. சிண்ட்ரோம் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம சிம்டம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அது ஏதாவது ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அதுக்கு ஒரு அறிகுறியாக ஒரு விஷயம் நடக்கும். இப்போ நம்ம வந்து மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், மழை வந்து கட கட கடன்னு பெஞ்சிடாது. ஃபஸ்ட்டு வந்து மேகம் வந்து மூடும், அப்புறம் காற்றடிக்கும், அப்புறம் வந்து மழை பெய்யும் இல்லையா? ஸோ இது மழை பெய்யுது அப்படிங்கிறது தான் வந்துட்டு நம்மளுக்கு அங்கே ஒரு ஆக்ஷன் நடக்குது அப்படிங்கிறது. அதில் வந்து நம்ம சிண்ட்ரோம் அப்படின்னா என்ன சொல்கிறது அப்படின்னா, மேகம் கூடுதுல்ல, காற்றடிக்குதுல்ல, இதெல்லாம் வந்துட்டு லைன் பை லைனாக சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதே மாதிரி தான் நம்மளுடைய உடம்புலையும் நம்ம சிண்ட்ரோம் அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணுறோம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தால் கூட ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு ஒன்று உண்டு. இந்த பெரிய டிஸார்டர் வரப்போகுது அப்படின்னா கூட அதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு உண்டு. அதே மாதிரி பெரிய டிசீஸ் வரப்போகுது அப்படின்னா கூட அதுக்கு ஒரு ஆரம்பக்கட்ட ஒரு நிலை வந்து இருக்கும். ஸோ எப்போ நம்ம டாக்டர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஆரம்பத்துலேயே இதை கண்டுபிடிச்சிட்டா இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம சீக்கிரமே வந்து க்யூர் பண்ணிகிட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல. அந்த ஆரம்ப கட்ட நிலையில் வரக்கூடியது தான் இந்த வந்து சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது சிம்டம்ஸ் தான். அதாவது குரூப் ஆஃப் சிம்டம்ஸ்னு சொல்லலாம். சிம்பிளாக ஒன்று மட்டும் சொல்ல முடியாது. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு இடத்துல ஒரு கட்டி வரப்போகுது அப்படின்னு சொன்னால் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தா வீக்கமாக இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்னதாக வலி இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த இடத்துல கட்டி வந்து கொஞ்சம் வீங்கும். ஸோ அந்த வலி அப்படிங்கிறது தான் ஒரு சிண்ட்ரோம். இங்கே வந்து கட்டி வரப்போகுது அப்படின்னு நம்மளுக்கு தெரியப்படுத்துகிற ஒரு சிம்டம் தான் அந்த ஒரு சின்ன பெயின். ஸோ அதுதான் வந்து சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிண்ட்ரோம் அப்படிங்கிறது டிசீஸ்க்கும் இருக்கும், டிஸார்டருக்கும் இருக்கும். ஸோ டிசீஸ் அப்படிங்கிறது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஃபிசிக்கலாக வரக்கூடிய விஷயம். டிஸார்டர் அப்படிங்கிறது மென்டலாக வரக்கூடிய விஷயம். ஸோ இது ரெண்டுமே வந்துட்டு என்ன அப்படின்னா ஒழுங்காக இருக்கிறத வந்து இல்லாமல் போகிறது. ஈஸுன்னா என்னது? ஈஸுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கிறது, எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் இருக்கிறத தான் ஈஸ் அப்படிம்பாங்க. அதாவது தொல்லை இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தொல்லை இல்லாமல் இருக்கிறது தான் ஈஸ். அப்போ டிசீஸ் அப்படிங்கிறது அதுக்கு ஆப்போசிட் தானே. ஸோ டிசீஸ் அப்படிங்கிறது என்னது? ஏதோ ஒரு தொல்லையோடு இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பேர் டிசீஸ். ஸோ அதே மாதிரி தான் டிஸார்டரும். ஆர்டர் அப்படின்னா என்னது? கரெக்டாக இருக்கிறது. இப்போ வந்து லா அண்ட் ஆர்டர்னா சொல்கிறாங்க இல்லையா, சட்டம் ஒழுங்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா. இப்போ ஒரு ஒழுங்காக இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஆர்டர். ஸோ அந்த ஆர்டர் அப்படிங்கிறது எங்கே இருக்கும்? நம்மளுடைய மைண்டு. அதுதான் வந்து உடம்பு ஃபுல்லாகவே ஆர்டர் பண்ணக்கூடிய ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியது நம்மளுடைய பிரெயின் தான். ஒரு கம்ப்யூட்டருக்கு எப்படி சிபியூவோ அதே மாதிரி நம்மளோட உடம்புக்கு பிரெயின். ஸோ கம்ப்யூட்டரில் வந்து எல்லா கண்ட்ரோலுமே எங்கே நடக்குது? சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட்டில் தானே நடக்குது, சிபியூவில் தானே நடக்குது. ஸோ நம்ம இங்கே வந்து கீபோர்டு தட்டினாலும் சரி, ஒரு மவுஸ் கிளிக் பண்ணாலும் சரி, அங்கே சிபியூவில் தான் அந்த ப்ராசஸிங் நடக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய பிரெயின் தான் நம்மளை உடம்போடைய சிபியூ. ஸோ பிரெயினில் தான் எல்லா விஷயங்களும், எல்லா உடம்புல நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் அதோட கண்ட்ரோல் வந்து பிரெயினில் தான் இருக்கும். நீ இதை பண்ணு, அதை பண்ணு, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு அப்படின்னு நம்ம உடம்புக்கு கட்டளை கொடுக்கறது நம்மளுடைய பிரெயின் தான். இன்னும் சொல்லப்போனால் இயற்கை இடர்பாடுகள், இயற்கை உபாதைகள் இது எல்லாத்தையுமே நம்மளுடைய உடம்புக்கு தெரியப்படுத்தி அதுக்கு உண்டான விளைவுகளை செய்ய வைக்கிறது. அதே மாதிரி பசி எடுக்கும்போது சாப்பிட்றது, நம்ம எல்லாம் பண்ணுறோம் இல்லையா, இயற்கையாக பண்ணுறோம் இல்லையா, எல்லாமே வந்து பிரெயின் வந்து ஆர்டர் கொடுத்து தான் நம்மளுடைய உடம்பு வந்து செய்யும். இப்போ நான் வந்து கை நீட்டுறேன்னு வச்சுக்கோ, இப்படி கை நீட்டுறேன், திருப்புறேன், இதுக்கெலாம் வந்து என்னன்னா நம்மளோட பிரெயின் வந்து ஆர்டர் போடும். நம்ம வந்து என்ன நினைக்கிறோம் அதை தான் பண்ணுறோம். ஸோ அது வந்து நம்ம இன்னும் டீப்பாக நம்ம போய் வந்து அதை யோசிக்க முடியாது. இப்போ வந்து பிரெயின் வந்து கை நீட்ட சொல்லுது, ஓகே கை நீளுது, கையை வந்து திருப்ப சொல்லுது, கை திருப்புது, இதெல்லாம் வந்துட்டு பேசிக் திங்ஸ். அது வந்து அன்னிச்சையாக நடந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கம்பேர் பண்ணிக்கிட்டு என்ன சொல்லுது என்ன சொல்லாமல் யோசிக்க முடியாது. பிரெயின் சொல்லிக்கிட்டே இருக்கும், உடம்பு பண்ணிக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்துட்டு நம்மளுடைய மனிதன் சொல்ல முடியாது, எல்லா உயிர்களுக்குமே அப்படிதான். பிரெயின் சொல்கிறத தான் உடம்பு பண்ணும். ஸோ பிரெயின் தான் வந்து நம்ம உடம்புக்கு ஆர்டர் போடுறது. ஸோ டிஸார்டர் அப்படிங்கிறது என்னது? ஆர்டர் இல்லாமல் இருக்கிறது தான், அதாவது ஒழுங்கு இல்லாமல் இருக்கிறது தான் டிஸார்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம பிரெயினில் ஆர்டர் போடுறதுக்கு அதால் முடியலைன்னா, இப்போ வந்துட்டு ஒரு இடத்துல ஒரு கலவரம் தான் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்துட்டு அந்த கலவரத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல ஒருத்தர் இருப்பார்ல, அவர் வந்து அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு முடிவு எடுத்து அங்கே வந்து ஒரு ஆர்டர் அனுப்புனாதான், இல்லை அவங்களுக்கு கீழே உள்ளவங்கள இது இது பண்ணுப்பா, இப்படி இப்படி பண்ணு, இப்படி பண்ணாதான் கலவரத்தை அடக்க முடியும் அப்படின்னு ஒரு பிளான் போடுறாங்கல்ல. ஸோ அதை போடாமல் இருந்தால் என்ன ஆகும்? கலவரம் பெருசாகிட்டே போயிட்டே இருக்கும், இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க எல்லாரும். ஸோ அதே மாதிரி தான் நம்மளுடைய மூளை வந்து அது செய்யக்கூடிய வேலையை சரியாக செய்யலைன்னா உடம்பு வந்து இஷ்டத்துக்கு பிஹேவ் பண்ணும். நம்மளுக்கு வந்து தெரியவே தெரியாது. சொல்கிறோம் இல்லையா, அவங்க வந்து யாராவது வந்து தெரியாமல் எங்கேயாவது எதாவது உளறிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லைப்பா, அவங்க அப்படி தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படி சொல்கிறோம் இல்லையா. ஸோ ஒரு சின்ன சின்ன நான் சொல்கிற சின்ன சின்ன எக்ஸாம்பிள், இதில் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்டர் போடுற இடத்துல இருக்கக்கூடிய இந்த பிரெயின் வந்து அதை ஆர்டர் இல்லாமல் போடுறது, அதாவது டிஸார்டர் ஆகிறது. ஸோ அப்படி ஆகிறது தான் பேர் தான் வந்து மென்டல் டிஸார்டர். சைக்காலஜியில் வந்து நம்ம படிக்கக்கூடிய ஒரு ஒரு டிஸார்டர்ஸும் இது இப்படி தான் வருது. பேசிக் வந்து பிரெயின் தான். பிரெயின் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, அதில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது எல்லா பிஹேவியர்லேயும் ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதுதான் வந்து டிஸார்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ சிண்ட்ரோமுக்கும் டிஸார்டருக்கும் டிசீஸ்க்கும் என்ன சம்மந்தம்? சிண்ட்ரோம் இல்லாமல் டிசீஸோ டிஸார்டரோ கிடையாது. இந்த சிண்ட்ரோம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும் எல்லா இடத்துலையும். ரொம்ப சில டிஸார்டர், ரொம்ப சில டிசீஸ்க்கு தான் வந்துட்டு எந்த சிண்ட்ரோமுமே இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிலருக்கெலாம் வந்துட்டு சடனாக ஹார்ட் அட்டாக் வந்துடுது இல்லையா? ஸோ அந்த ஹார்ட் அட்டாக் உண்டான சிண்ட்ரோம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாமலும் இருந்திருக்கலாம். ஒருவேளை வந்து சிண்ட்ரோம் இல்லாமலேயும் சடனாக வந்துட்டு கார்டியக் அரெஸ்ட் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் வந்து சிண்ட்ரோம் இல்லாமல் டக்குன்னு வரக்கூடிய வியாதிகளும் நிறைய இருக்குது. அதே மாதிரி டிஸார்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டிஸார்டரில் கண்டிப்பாக சிண்ட்ரோம் இருக்கும். சின்ன சின்ன டிஸார்டரே எடுத்துக்கோங்களேன். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து என்ன சொல்கிறது, ஸ்லீப்பிங் டிஸார்டர் இருக்கும், ஈட்டிங் டிஸார்டர் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு நார்மலாக நம்ம எல்லாருக்குமே சில நேரங்களில் நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். ஒரு 2 நாளைக்கு கண்டினியூஸாக உங்களுக்கு தூங்க முடியாமல் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிடுது, இல்லை ஆஃபீஸில் நிறைய ஒர்க் இருக்குது, இல்லை வீட்டில் வந்து நிறைய ஒர்க் இருந்தது, தூங்குறதுக்கு டைமே இல்லை. ஸோ 2 நாள் நீங்கள் கண்டினியூஸாக தூங்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீப்பிங் டிஸார்டர் கண்டினியூஸாக வந்துடும். எப்படி வரும்? 2 நாளைக்கு நம்ம தூங்காமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதை தொடர்ந்து நிறைய நம்மளுக்கு உடம்புல டிஸார்டர் காமிக்கும். ஒரு தலைவலி வரும், நம்மளுக்கு வந்து செய்கிற வேலையில் ஒரு எரிச்சல் வரும், ஒரு ஈடுபாடு இருக்காது, ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பீங்க நீங்கள். ஸோ அதெல்லாம் வந்து டிஸார்டர் தான். அதே மாதிரி ஈட்டிங் டிஸார்டர் வந்து நிறைய நிறைய பேருக்கு இருக்கும். பசிக்கலம்பாங்க, எனக்கு வந்து ஒரு வாய் வச்சு சாப்பிட்டோன்னே வந்துட்டு எனக்கு வயிறு ஃபில்லான மாதிரி இருக்குது, எனக்கு வந்து சாப்பிடவே பிடிக்கல, எனக்கு வந்து அந்த டேஸ்ட்டு பிடிக்கல, எனக்கு வந்து சாப்பாடு மேலே வெறுப்பாக இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு என்னது ஈட்டிங் டிஸார்டரில் பேசிக் லெவலில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிஸார்டர்லாம் வந்து எதுக்கு வருது? ஒரு பிரெயின் வந்து காமாக இல்லைன்னா நம்மளுக்கு வரும். நம்ம வந்து ஒரு நாளைக்கு டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்ல கேட்டிருப்பீங்க நீங்கள், குறைஞ்சது ஒரு 7லேருந்து 8 மணி நேரமாவது நம்ம தூங்கணும். தூங்கினா தான் வந்து நம்மளுடைய பிரெயினுக்கு தேவையான ரெஸ்ட்டு கிடைக்கும். அப்படி பிரெயின் ரெஸ்ட் எடுத்தால் தான் அடுத்தது வேலை பார்க்கும். நம்ம அப்படி தானே, தூங்காமல் 2 நாள் தூங்கலை, 3வது நாளும் உங்களுக்கு வந்து 24 ஹவர்ஸும் வேலை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அதே மாதிரி தான் நம்ம பிரெயின். ஸோ அதை வந்து நம்ம வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ரெஸ்ட்டே கொடுக்கல, அதுக்கு தேவையான அளவுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கல. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டாக தூங்கி சீக்கிரமாக எந்திரிக்கிற மாதிரியெல்லாம் வேலை பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் யோசிக்கிற திறமையில கூட கொஞ்சம் டிஸார்டர்ஸ் வரும். நம்ம பிரெயின் வந்து அதிகமாக யோசிக்காது, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களையே வந்துட்டு நம்மளால் யோசிக்க முடியாமல் போகும். ஸோ இதெல்லாம் வந்து டிஸார்டரில் வரக்கூடியதான். ஸோ டிஸார்டர் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கே தெரியும். இப்போ வந்து ஒரு ஸ்லீப்பிங் டிஸார்டருக்கு எனக்கு படுத்தா கூட தூக்கம் வரல அப்படின்னா அது வந்து ஸ்லீப்பிங் டிஸார்டர். நான் வந்து ஒரு டேப்லெட் போட்டுக்கிறேன், ஸ்லீப்பிங் டேப்லெட்டு, அப்படி டேப்லெட் போட்டும் எனக்கு தூக்கம் வரல அப்படின்னா அது கொஞ்சம் சிவியராக இருக்கக்கூடிய ஸ்லீப்பிங் டிஸார்டர். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் கவுன்சிலிங்கோ இல்லை வேறு ஏதோ நம்மளுக்கே தெரியும். நம்ம லைஃப்பில் டிஸார்டர் ஆரம்பிக்கும் போது அந்த சின்ட்ரோம் வந்து நம்மளுக்கு தெரியும். நம்ம வந்து நார்மலாக இல்லை, நம்ம வந்து நார்மலாக இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதுதான் வந்து சின்ட்ரோம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ வந்து நம்மளுக்கு தோணுது இல்லை, நான் வந்து 2 நாள் கண்டினியூஸாக நான் வேலை பார்த்தேங்க, ஆனால் கூட நான் வந்து படுத்து தூங்குனா எனக்கு தூக்கம் வரல. அப்போ அது வந்து நார்மல் கிடையாதுல்ல. அப்போ நம்மளுக்கு தோணும் நம்ம வந்து நார்மலாக இல்லை, அப்போ வந்து நம்மளுக்கு ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக நடக்குது, அது வந்து ஒரு syndrome. இது மாதிரி டிசீஸ் எடுத்துக்கோங்களேன், நான் சொன்ன மாதிரி கட்டி வர்றதுக்கு முன்னாடி பெயின் வருது, அது வந்து ஒரு syndrome. ஸோ இதெல்லாம் இருக்கட்டும். இன்னொரு வார்த்தை சொல்கிறாங்க இல்லையா, கண்டிஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிஷன்னா என்ன? ஒரு பேஷண்ட்டோ இல்லை ஒரு கிளையண்ட்டோ நம்மளுக்கு வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்க இப்போ என்ன நிலமையில இருக்காங்க அதை சொல்கிறது தான் கண்டிஷன். இப்போ ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, ஒரு எமர்ஜென்சியாக கூப்பிட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் நம்மளை வந்து அந்த அந்த இடத்துல வந்து வெளியிலேருந்து வர்றவங்க, அந்த பேஷண்ட்டை பார்க்க வர்றவங்க என்ன கேட்பாங்க? கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. கண்டிஷன்னா அட் ப்ரெசன்ட் எப்படி இருக்காங்க, என்ன நிலமையில இருக்காங்க, அதுதான் வந்து கண்டிஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதே சைக்காலஜியில் வந்து நம்ம சொல்லும் போதும் சேம் தான். ஒரு டிஸார்டர் இருக்குது, ஒரு ஸ்லீப்பிங் டிஸார்டரோ ஈட்டிங் டிஸார்டரோ இல்லை இன்னும் பெரிய டிஸார்டர்ஸோ எதா வேணால் இருக்கலாம். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், சின்ன சின்ன விஷயங்களை ஆரம்பித்து பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கிசோஃப்ரீனியா வரைக்கும் போனால் கூட நம்மளுக்கு வந்து அதெல்லாமே டிஸார்டர் தான். ஸோ கண்டிஷன் அப்படிங்கிறது இப்போ என்ன கண்டிஷனில் இருக்காங்க. ஒரு ஸ்கிசோஃப்ரீனியா கிளையண்ட்டு வந்து இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அட்டெண்டர் வந்து நம்மளுக்கு கேட்குறாங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம சொல்லும்போது சொல்லுவோம், இந்த மாதிரி இருக்கிறாங்க, லாஸ்ட் டைம் கவுன்சிலிங் வரும்போது, லாஸ்ட் டைம் தெரப்பி வரும்போது கொஞ்சம் சிவியராக இருந்தது, இப்போ நம்ம சொன்ன எக்ஸசைஸ்லாம் செஞ்சதுக்கப்புறமா இப்போத்துக்கு இந்த கண்டிஷனில் இருக்காங்க, இவங்களை வந்து இப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? So that is condition. So இந்த 4 வார்த்தையும் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு புரிஞ்சுது இல்லையா? First disease, disorder, syndrome and condition. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, டிசீஸ்க்கு நம்ம வந்து மெடிசின் கொடுத்து க்யூர் பண்ண முடியும். டிஸார்டருக்கும் நம்ம என்ன செய்கிறோம், அந்த டிஸார்டருக்கு என்னென்ன தெரப்பி கொடுக்கணும், இல்லை அந்த டிஸார்டருக்கு என்னென்ன எக்ஸசைசஸ் பண்ண சொல்லணும், அவங்கள என்ன மாதிரி பிஹேவ் பண்ண சொல்லணும், இல்லை கூட இருக்கிறவங்கள என்ன மாதிரிலாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ண சொல்லணும், இதெல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு தெரப்பியாக போட்டு ஒரு இது க்ரியேட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இதெல்லாமே ட்ரீட்மெண்ட்டில் வரும். ஸோ டிஸார்டருக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ அடுத்தது கண்டிஷன். கண்டிஷனுக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். கண்டிஷன் அப்படிங்கிறது வந்து ட்ரீட்மெண்ட்டோட ஸ்டேஜஸ் தான், ஓகேங்களா? ஒரு கண்டிஷன், ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டோன்னா அடுத்து என்ன கண்டிஷனில் இருக்காங்க, அப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அதுக்கப்புறம் என்ன கண்டிஷன் ஆகுது, அப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அதுக்கப்புறம் என்ன கண்டிஷன் ஆகுது, கம்ப்ளீட்டாக நார்மல் ஆகுற வரைக்கும் ஒரு ஒரு ஸ்டேட்டுமே ஒரு ஒரு கண்டிஷன் தான். ஸோ கண்டிஷனுக்கு அப்புறமா நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுப்போம், ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் கண்டிஷன், கண்டிஷனுக்கு அப்புறம் இப்படியே வந்து கண்டினியூ ஆகிட்டே போகும்.
ஆனால் அந்த syndrome இருக்குது பார்த்தீங்களா, சிண்ட்ரோமுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கிடையாது. syndrome அப்படிங்கிறது ஒரு அறிகுறி தான். ஒரு தலைவலியோ தலை சுத்தலோ நம்மளுக்கு வருது இல்லையா? இப்போ ஒரு சிலருக்கு வந்து லோ ப்ரெஷர் ஆயிடுச்சு, இல்லை ஹை சுகர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுது, அவங்களுக்கு தலை சுற்றுது. இதெல்லாம் வந்துட்டு ஒரு syndrome தான். ஸோ அதுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. ஸோ எதனால் தலை சுத்தல் வந்துச்சு, லோ ப்ரெஷரா, அதுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். ஹை சுகரா, அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், டேப்லெட் எடுத்துக்கலாம். இல்லை வேறு ஏதாவது நம்மளுக்கு ஃபுட்டில் சேஞ்ச் பண்ண சொல்லணும்னா சொல்லலாம். ஸோ அதுக்கு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமே தவிர சிண்ட்ரோமுக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது. syndrome அப்படிங்கிறது வெறும் அறிகுறிகள்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். ஸோ சிண்ட்ரோமுக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது. டிசீஸ் டிஸார்டருக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அண்ட் கண்டிஷன் அப்படிங்கிறது இன்பிட்வீனில் அவங்க என்ன மாதிரி இருக்காங்க, கிளையண்ட் வந்து என்ன மாதிரி இருக்காங்க, இதை வந்து அடுத்து நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம், அதுதான் வந்து கண்டிஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகே, பாப்பா, பாய்.